சென்னை மாநகராட்சியில தூய்மை பணி செய்து வந்தவர்களுக்கு வேலை இல்லாம வீடுகளில் வாழ்வாதாரம் இழந்திருக்காங்க. பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. மனு கொடுக்க கூட விடாம அவங்களை கைது செய்யறாங்க. இன்றும் அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. பெரும்பான்மையா தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள்.
இல்லை, இது குறித்து இந்த கூட்டத்தொடரில் எங்கள் கட்சி உறுப்பினர்கள் தோழர் சிந்தனை செல்வன் மற்ற தோழர்கள் இது குறித்து கட்டாயமாக சட்டமன்றத்திலே குரல் கொடுப்பார்கள்.
அரசு இன்னமும் அவங்களுக்கு பணி வழங்கல, தனியார்கிட்ட போகணும்.
தூய்மை பணியாளர்கள் விஷயமா
தனியார் மையத்தை எப்படி பார்க்கறீங்க? அரசுல?
இல்லை, நாங்கள் ஒட்டுமொத்தத்தில் தனியார் மயத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் தான். அது இந்த இந்த கார்பரேஷன்ல ஏற்கனவே மூன்று நான்கு வார்டுகளை தவிர மற்ற எல்லா வார்டுகளிலும் தனியார் மயப்படுத்தி விட்டார்கள். எல்லா அரசு துறைகளையும் தனியார் மயப்படுத்தி வருகிற போக்கு அகில இந்திய அளவிலே இருக்கிறது. தனியார் மயமாதலை எதிர்ப்பது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்காம ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடக்கிற போராட்டத்தில் மட்டும் அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை பலர் முன்வைக்கிறார்கள். மொத்தத்திலே தனியார் மயமாதலை நாம் எதிர்க்க வேண்டும் என்கிற போது இதே சென்னை பெருநகர மாநகராட்சியில் மற்ற மண்டலங்களில் அல்லது மண்டலங்களில் ஜோன் மற்ற மண்டலங்களில் அதிமுக ஆட்சியின் போது அவுட்சோர்சிங் என்கிற தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்ட நிகழ்வுகள் நடந்தேறின. இப்போ அந்த நேரங்களில் ஒரே ஒரு கட்சி தான் குரல் கொடுத்தது, அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டை திரும்ப பெற வேண்டும், அதுதான் அதற்கு இடம் கொடுக்கிறது, வழிவகுக்கிறது, அந்த அரசாணையை திரும்ப பெறுங்கள் என்று நாங்கள் மட்டும்தான் குரல் கொடுத்தோம். இப்போது போராட்டம் நடக்கிற போது முதலில் போய் மூன்றாவது நாளே சிந்தனை செல்வன் போனார், நான்காவது நாள் நான் போனேன். தொடர்ச்சியாக அந்த போராட்டம் முடிகிற வரையிலும் நாங்கள் தூய்மை பணியாளர்களின் பக்கம்தான் நின்றோம், இப்போதும் நிற்கிறோம். அவர்களுடைய கோரிக்கைகளுக்காக நாங்கள் சட்டமன்றத்தில் குரல் கொடுப்போம்.